அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நெல் பயிர் பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது நெல் பயிர் இப்போ தான் நம்ம நடவு நட்டுருக்கோம்னா நடவு நட்ட நெல் பயிர் வந்து சுத்தமாக வேரே பிடிக்க மாட்டேங்குது. அதாவது வச்ச பயிர் வச்ச மாதிரியே இருக்குது, அது இல்லாமல் ரொம்ப கரையுது அப்படின்னு பல விவசாயிகள் வந்து நம்மள்ட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த நெல் பயிர் வந்து வேர் பிடிக்காமல் பச்சை பிடிக்காமல் அப்படி கரைகிறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது அதெல்லாம் பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம நெல் பயிர் இப்போ தான் நடவு நட்டுறோம்னா நடவு நட்டும் போது நம்ம எல்லாருக்குமே நம்ம சொல்லியிருக்கிறது என்னென்னா 3லேருந்து 5 நாளில் ஜிங்க் சல்பேட் வாங்கி பயன்படுத்துங்க. அதாவது ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது 5லேருந்து 10 கிலோ, மேக்ஸிமம் 10 கிலோ வாங்கி பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் பல விவசாயிகள் வந்து நல்லா இப்போ பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு பெருசாக எந்த விதமான ஒரு பாதிப்பும் வரதில்லை. ஆனால் சில விவசாயிகள் வந்து இன்னும் ஜிங்க் சல்பேட் இன்னும் பயன்படுத்தாமல் இருக்காங்க. அவங்களுக்கு தான் இதுமாரி கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குது. அதாவது நெல் பயிர் வேர் பிடிக்காமையும் அதே மாதிரி வந்து வச்சது அப்படியே வச்ச மாதிரி இருக்குது, அதேமாரி கரையுது அப்படிங்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே இந்த ஜிங்க் சல்பேட்டை நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறது ஒரு காரணம் தாங்க. இந்த ஜிங்க் சல்பேட்டை நம்ம பயன்படுத்தும் போது என்னென்ன வேலைகள் இது சீக்கிரமாக செய்யணும்னு பார்க்கும்போது நெல் பயிர் வந்து புது வேரை வந்து கொஞ்சம் அதிகமாக உருவாக்கி கொடுக்குங்க. அதேமாதிரி நெல் பயிர் வந்து அதிகப்படியான தண்ணீர் எடுத்துக்கும். அது தண்ணீர் மட்டும் எடுக்காமல் மண்ணில் உள்ள உரங்களையும் அது சேர்த்து எடுத்துக்கும். அதேமாதிரி நெல் பயிர் அதிகமாக தூர் கட்டுறதுக்கும் இந்த ஜிங்க் சல்பேட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வேலையை செய்யுதுங்க. இப்படி இருக்க பட்சத்தில் நம்ம விவசாயிகள் செய்கிற பல தவறுகளும் இருக்குங்க. அதாவது அடி உரமாக நம்ம விவசாயிகள் என்னென்ன உரங்கள் வாங்கி பயன்படுத்துகிறாங்கன்னு பார்க்கும்போது மோஸ்ட்லி இப்போ urea கொண்டு போயிட்டு அடி உரமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன ரீசன்னு எனக்கு தெரியல. நம்ம urea வந்து நம்ம எப்போதுமே நம்ம சொல்கிறது என்னென்னா urea வந்து லிமிட்டடாக பயன்படுத்துங்க, ரொம்ப அதிகமாக பயன்படுத்தாதுங்க. ஒரு ஏக்கருக்கு தேவையான அளவு மட்டும் பயன்படுத்துங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 15 to 20 kilo போதும், அதுக்கு மேலே பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதேமாரி இப்போ நெல் பயிர் மட்டும் இல்லைங்க, மற்ற பயிருக்கு கூட நம்ம அடி உரமாக urea பயன்படுத்துறது என்னை பொறுத்தளவுக்கு அது வேஸ்ட்டு தாங்க. அந்த 280 ரூபா 290 ரூபாய்க்கு நம்ம urea வாங்கி பயன்படுத்தலானுமே அதுலேருந்து பயிர்களுக்கு கிடைக்கக்கூடிய சத்துன்னு பார்க்கும்போது எதுவுமே கிடைக்காது. இதுக்கு என்ன காரணம் பார்க்கும்போது நெல் பயிர் இப்போ தான் நம்ம நடுவுட்டுருக்கோம். அது வேர் பிடிக்கிறதுக்கே 7 to 8 நாள் ஆகுங்க. அந்த வேர் பிடிச்சி கீழே இருக்க சத்துக்கள் ஃபஸ்ட்டு எடுக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம கொடுக்கக்கூடிய உரங்களை அதை எடுத்துக்கும். நம்ம அடி உரம் நம்ம பயன்படுத்தும் போது லாஸ்ட் உழும் போது நம்ம அடி உரம் பயன்படுத்துவோம். அப்படி நம்ம ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை இல்லாட்டி 2 மூட்டை நம்ம urea கொடுக்கும்போது அந்த உரம் நாங்கள் பார்க்கும்போது urea வந்து அதிகபட்சமாக 15 நாள் தாங்க. அந்த 15 நாளைக்கு அப்புறம் அந்த urea வந்து மண்ணில் இருக்காது, அது ஆவியாகி வானத்துக்கு போயிடும், இல்லாட்டி தண்ணியில் அடிச்சிட்டு போயிடும். அதாவது நம்ம கொடுத்த உரம் அந்த மண்ணில் இருக்காது 15 நாளில். அதுலேருந்து அந்த சத்துக்களை அந்த பயிர் எடுத்துக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக எடுத்துக்காது. என்னை பொறுத்தளவுக்கு நடவு பயிருக்கு, அதாவது நெல் போன்ற பயிர்களுக்கெல்லாம் நீங்கள் அடி உரம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஏபி பயன்படுத்துங்க. அதாவது டை அமோனியம் பாஸ்பேட்னு சொல்லுவாங்க. இதுலேயும் urea இருக்குங்க, இதுலேயும் பாஸ்பரஸ் சத்து இருக்குது. நம்ம எப்போதும் சொல்லியிருக்கிறது, நம்ம இப்போ தான் ஒரு பயிர் நம்ம நடவு நடுறோம்னா அந்த பயிருக்கு வந்து urea தேவையில்லை. அந்த பயிருக்கு அதிகப்படியாக தேவைப்படக்கூடிய சத்துன்னு பார்க்கும்போது பாஸ்பரஸ் சத்து.
இந்த டிஏபியில் 18% urea வும் 46% பாஸ்பரஸும் இருக்குது. இந்த 46% இந்த பாஸ்பரஸ் மட்டும்தாங்க நெல் பயிரை அதிக அளவுக்கு என்ன பண்ணணும்னா அதிக அளவு தூர்க்கட்டு வைக்கும், அதிக அளவுக்கு வந்து வேர் வளர்ச்சி உண்டாக்கி கொடுக்கும். இந்த பாஸ்பரஸ் சத்து தான் அந்த பயிர்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. urea ங்கிறது ஓரளவுக்கு நம்ம கொடுத்தாலே போதும். அது இல்லாமல் மழை எது பெஞ்சதுனாலே அதுலேருந்து urea நிறைய கிடைக்கும். அதனால் நம்ம எப்போதும் நம்ம பயன்படுத்தும் போது நம்ம அடிவுரமாக பாஸ்பரஸ் சார்ந்த உரங்களை வாங்கி பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் நம்ம நெல் பயிராக இருந்தாலும் கூட அடிவுரமாக நம்ம டிஏபி வாங்கி பயன்படுத்தலாம். நம்ம ஏரியா டிஏபி இப்போ கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஏபிக்கு பதிலாக நம்ம வந்து என்ன பயன்படுத்தலாம், ஃபேட்டம்பாக்ஸ் பயன்படுத்தலாங்க. அதாவது யானைமார்க் உரம் நீங்கள் சொல்லுவீங்க. இந்த யானைமார்க் உரத்தையும் நீங்கள் கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தலாம். இதுலேயும் 20% urea இருக்குது. அதாவது urea சத்து இருக்குது, அதே மாதிரி இதுலேயும் பாஸ்பரஸ் சத்து இருக்குது. அது இல்லாமல் இதில் வந்து சல்ஃபர் சத்து கலந்துருக்கும். இதெல்லாம் இல்லை தம்பி, இதெல்லாம் விலை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால தான் நான் urea வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் 1400 ரூபா வருது, urea ங்கிறது ஒரு 300 ரூபா தான் வருது. அந்த ரேட்டுக்காக தான் தம்பி நான் இது வாங்கி பயன்படுத்துகிறேங்க பட்சத்தில் நீங்கள் அப்படியே நீங்கள் பயன்படுத்துறதை காட்டிலும் நீங்கள் வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்னு போயிடுங்க. அதாவது எஸ்எஸ்பின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சூப்பர்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியுங்க. இந்த சூப்பர் வந்து முன்னாடி பவுடர் ஃபார்மில் இருந்துச்சு, எந்த ஒரு விவசாயிகளும் வாங்கி பயன்படுத்தாமலே இருந்தீங்க. ஆனால் இந்த சூப்பர் வந்து இப்போ பல கம்பெனியில் குருணை டைப்பில் வந்துகிட்டு இருக்குது. அதாவது முன்னாடி அது பவுடர் ஃபார்மில் இருக்கும்போது அது வந்து தண்ணி கொத்துக்கும், நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருந்த பட்சத்தில் யாரும் வாங்கி பயன்படுத்துறது இல்லை. ஆனால் அந்த குருணை டைப்பாக இருக்கும்போது நீங்கள் பயன்படுத்துறதுக்கு ரொம்ப எளிதாகவே இருக்குது. நீங்கள் அடி உரம், அதாவது டிஏபி ஃபேட்டமான்ஸ்லாம் எப்படி குருணையாக வாங்கி நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அதுமாதிரி இந்த சூப்பரையும் நீங்கள் குருணையாக வாங்கி பயன்படுத்தலாம். இந்த மூட்டையோட விலைன்னு பார்க்கும்போது ஒரு 700 ரூபா கிட்ட தாங்க வரும், அதிகபட்சமாக அவ்வளோதான் வரும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள்னு பார்க்கும்போது டிஏபியில் என்ன சத்து இருக்கோ அதேமாதிரி ஃபேட்டமாக்ஸில் என்ன சத்து இருக்கோ அதே சத்து தான் இந்த எஸ்எஸ்பிலையும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுக்கு பதிலாக இதில் வந்து கால்சியம் சல்ஃபர் அப்படின்ட்டு ரெண்டு அடிஷ்னல் சத்து வந்து இருக்குது. அதனால் நீங்கள் அடி உரமாக வாங்கி பயன்படுத்துகிற பட்சத்தில் சூப்பர் வாங்கி பயன்படுத்துங்க. என்னை பொறுத்தளவுக்கு இந்த உரங்களை இப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் பயிர்களுக்கு வந்து கொஞ்சம் சரியான அளவுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த 15 நாளில் அந்த இது எடுத்துக்கிற பட்சத்தில் இருக்கும்போது நம்ம அடி உரமாக அந்த உரங்களை பயன்படுத்தி வச்சாலே பாஸ்பரஸ் சத்துலாம் இது உடனே எடுத்துக்கும், பயிர் அதிகமாக தூர் கட்டி வேர் பிடிக்கும். இது இந்த காரணத்தாட்டி தான் நம்ம அடி உரமாக பயன்படுத்த சொல்கிறது டிஏபி, ஃபேட்டம்பாத், சூப்பர் இந்த உரங்களை வாங்கி பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி நம்மளாட்டி அடி உரம் வாங்கி பயன்படுத்த முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் எந்த ஒரு தவறுமே கிடையாதுங்க. நீங்கள் அடி உரம் பயன்படுத்தாட்டி கூட மேல் உரம் வாங்கி பயன்படுத்துங்க, உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அடி உரம் பயன்படுத்தும் போது இழப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் மேல் உரங்கிறது பயிர் வந்து வேர் பிடிச்சி அந்த வேர் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற சமயத்தில் நம்ம உரங்களை கொடுக்கும்போது உரத்தை வேஸ்ட் பண்ணாமல் அந்த எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே எடுத்துக்கும். இந்த காரணத்தாட்டி தான் நம்ம எப்போதும் சொல்கிறது அடி உரத்தை கூட கொஞ்சம் கட் பண்ணிக்கிங்க, மேல் உரமாக நீங்கள் கொடுத்துருங்க. அது நெல் பயிர் போன்ற பயிர்களுக்கெல்லாம் 15ஆம் நாள் நம்ம கொடுக்கும்போது அந்த புது வெள்ளை வேரப்பை தான் இறங்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் நம்ம பாஸ்பரஸ் சார்ந்த உரங்கள் நம்ம கொடுக்கும்போது பயிர் வந்து சீக்கிரமாக எடுத்துக்கிட்டு சீக்கிரமாக வேர் வளர்ச்சி உண்டு பண்ணி கொடுக்கும். இந்த காரணத்தாட்டி தான் நம்ம அடி உரத்தோடு நம்ம மேல் உரம் கொஞ்சம் பெற்று அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம ஜிங்க் சல்பேட் பயன்படுத்த சொல்லியிருந்தவங்கள 3லேருந்து 5 நாள் நம்ம ஜிங்க் சல்பேட் வாங்கி பயன்படுத்த சொல்லியிருந்தோம். ஒரு ஏக்கருக்கு 5லேருந்து 10 கிலோ. சில விவசாயிகள் இதில் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது இந்த ஜிங்க் சல்பேட் கூட போயிட்டு urea வும் கலந்து வீசுகிறாங்க. அதாவது இது கூட நீங்கள் urea கலந்து வீசுறது கொஞ்சம் வேஸ்ட்டு தாங்க.
அந்த urea, ஏன்னா இது ரெண்டுமே கெமிக்கல் எஃபெக்ட் ஆகும் ஜிங்க் சல்பேட்டும் அது கூட வந்து நம்ம urea கலக்கும்போது urea வந்து நம்ம மணலில் இது தண்ணியில் போடும்போது அம்மோனியா ஃபார்மில் மாறும்போது அது வந்து வேஸ்ட்டாக போகிறதுக்கு தான் சான்ஸ் அதிகமாக இருக்குது. பயிர் எடுக்க முடியாத சூழ்நிலையில் தான் மாறும். அது கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். அதனால் நீங்கள் ஜிங்க் சல்பேட் பயன்படுத்திட்டு நீங்கள் urea பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் கூட நம்ம பயன்படுத்துகிறதுலேருந்து ஒரு 5 to 10 நாள் கழித்து பயன்படுத்துங்க. அதாவது நடவு நட்டதுலேருந்து 15 நாள் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ சொன்ன இந்த சின்ன சின்ன காரணங்கள் கூட நெல் பயிர் வந்து நட்டது நட்ட மாதிரியே இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக கூட அமையுதுங்க. இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன காரணங்கள் இருக்குது நெல் பயிர் வந்து வச்சது வச்ச மாதிரியே இருக்கிறதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம நெல் பயிருக்கு வந்து தண்ணீர் கட்டுறதும் ஒரு முக்கியமான இதுதாங்க. அதாவது தண்ணீர் வந்து நம்ம அதிகமாக கட்டினாலுமே வேர் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதே வந்து தண்ணீரே நம்ம சுத்தமாக இல்லாமல் வச்சாலுமே வேர் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அது தண்ணீர் வந்து கொஞ்சம் மீடியமாக வைக்கணும். அப்படி வைக்கும்போது வேர் பிடிக்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கும். அதேமாரி வேறு என்ன காரணங்கள் இருக்குதுன்னு பார்க்கும்போது நம்ம ஆளுங்க வயது முதிர்ந்த நாற்றுகளை கொண்டு வந்து நட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது 25 நாளைக்கு மேலே உள்ள 30 to 35 வயசு உள்ள நாற்றை கொண்டு வந்து நட்டுட்டு இது வந்து வேர் பிடிக்க மாட்டேங்குது, அதே மாதிரி இது வந்து தூர்வே வெடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். அதாவது நம்ம முன்னாடியே ஒரு வீடியோ கூட நம்ம போட்டிருக்கோம், இந்த நெல் பயிர் தூர் வெடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருந்தோம் ஒவ்வொரு நாற்றுக்குமே எந்த டைமில் நம்ம பிடிங்கி கொண்டு வந்து நடணும் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம 25 to 30 வயசு நாற்றை கொண்டு வந்து நம்ம நடும்போது அந்த நெல் பயிர் வந்து வேர் பிடிக்கிறதுக்கு லேட்டாகும். அதே நேரத்தில் தூர் வெடிக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தாங்க. இப்போ நம்ம மற்ற இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா தூர் வெடிச்சிருக்குன்னா இது வந்து ஒரு 5 to 6 தூர் இல்லாட்டி ஒரு 10 தூர் அந்த ரேஞ்சில் தான் வெடிக்கும். இல்லை நீங்கள் இதை நீங்கள் அதிகப்படியாக நீங்கள் வெடிக்க வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதிகப்படியாக நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எப்போதுமே இலை நாற்றாக கொண்டு வந்து நடுங்க. இலை நாற்றாக நடும்போது தான் அது அதிகப்படியான தூர்களை ஆட்டோமேட்டிக்காக வெடிக்கும். உங்களுக்கு உர செலவு கம்மியாக இருக்கும். அதேமாதிரி நீங்கள் மருந்தடிக்கிற செலவும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வயசு முதிர்ந்த நாற்றை கொண்டு வந்து நட்டிங்கன்னா உங்களுக்கு செலவு தான் அதிகம். அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதே மாதிரி நெல் பயிர் இப்போ தான் நம்ம நடவு நட்டுருக்கோம்னா நெல் பயிர் வந்து மஞ்சள் அடிக்குது அப்படிம்பாங்க. அந்த மஞ்சள் அடிக்கிறதுக்கு போய்ட்டு பல வயசுகள் போய்ட்டு மருந்து கூட வாங்கிட்டு வந்து அடிப்பாங்க. அப்படிலாம் இல்லைங்க. நம்ம போன வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருந்தோம் ஜிங்க் சல்பேட்டாட்டி என்னென்ன பற்றாக்குறைகள் நெல்லில் வரும் அப்படின்ட்டு. அந்த பாதிப்புகள் இருந்துச்சுனாலே, அதாவது நெல் பயிரில் ஜிங்க் சல்பேட் பற்றாக்குறை இருந்துச்சுன்னா அந்த பாதிப்பாட்டி கூட நெல் பயிர் வந்து மஞ்சள் அடிக்குங்க. அதோடய ஃபோட்டோ கூட நான் சைடில் போட்டு வரேன், அதையும் பாருங்கள். இப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் மருந்தெல்லாம் நீங்கள் அடிக்க தேவையில்ல. பயிர்களுக்கு மேலே நீங்கள் ஸ்ப்ரேலாம் பண்ணணும் அப்படின்ட்டு எந்த ஒரு கட்டாயமுமே கிடையாது. நெல் பயிருக்கு வந்து நீங்கள் ஜிங்க் சல்பேட் கொடுக்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக அது ரெக்கவரி ஆகிடும். அதை பற்றி நீங்கள் எந்த ஒரு பயமும் கொள்ள தேவையில்ல. நான் திரும்பியுமே ஒரு டைம் நான் சொல்லிக்கிறேங்க, urea வந்து நீங்கள் அடிபுறமாக வாங்கி பயன்படுத்தக்கூடாதுங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு இது ஒரு நடவு நட்டத்துலேருந்து ஒரு 5 to 6 நாளுக்குள்ளே நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அது வந்து urea வந்து ஒரு 15 நாளுக்கு மேலே பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்துகிற பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ சொன்ன இந்த சின்ன சின்ன காரணம் தாங்க நெல் பயிர் வந்து வச்சது வச்ச மாதிரியே இருக்கிறதுக்கும் அப்படியே கரையிறதுக்கும் காரணங்கள் இதுதான். இதை தாண்டி வேறு என்ன காரணம் இருக்குன்னு பார்க்கும்போது நம்ம மண் வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தாலுமே வேர் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டங்க. உழவு சரியாக ஓட்டலாட்டி கூட இந்த பாதிப்பு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு ஃபீல்டு பார்க்கும்போது சுத்தமாக வந்து வேர் பிடிக்கிறதுக்கு, ஏன்னா ரொம்ப கருங்கல் மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் போய்ட்டு நட்டுருக்காங்க. அப்படி நடும்போது அது வேர் பிடிக்கிறதுக்கு சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். இப்படி இருக்க பட்சத்தில் நம்ம வேறு ஏதாச்சும் நம்ம அடிஷ்னலாக நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அதாவது ஹியூமிக் ஆசிட் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி கொடுக்குற பட்சத்தில் தான் வேர் நல்லா பிடிக்கும். இதை தாண்டி வேறு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மண்ணில் வந்து பிஹெச் அளவு ரொம்ப அதிகமாக இருந்தாலுமே வேர் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. பிஹெச் அளவு எந்த அளவுக்கு நார்மலாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நெல் பயிர் மட்டும் இல்லை, எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே நம்ம ஈஸியாக வளர்த்து நம்ம கொண்டு வர முடியும். இந்த வீடியோவில் நெல் பயிர் வந்து வேர் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது அதை பற்றி நான் முழுமையாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.